எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் லீவில் ஈஸியாக இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 4-5 விசில் கூட நீங்கள் விட்டு நல்லா சாஃப்டாக சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற கொழுக்கட்டைக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயோட ஈரம் பதம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காவோட நிறம் மாறாமல் அதோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு லைட்டாக இந்த மாதிரி தேங்காவை வறுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. அடுத்ததாக வாசனைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கூட வந்து இனிப்புக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் இனிப்பு குறைவாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வெல்லம் கூட பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சர்க்கரை சேர்த்துட்டு இதில் நான் தண்ணி எதுவும் சேர்த்து வேக வைக்க போகிறதில்ல. லைட்டாக இந்த தேங்காவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக வர வரைக்கும் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இது நம்ம ஒரு கப்பில் மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு 5 விசில் வர விட்டு நம்ம சக்கரவள்ளி கிழங்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக வேக வச்சு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நல்லா சக்கரவள்ளி கிழங்கு வெந்ததுக்கப்புறம் தோலை ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு எல்லா கிழங்கையும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு உங்ககிட்ட மேஷர் இருந்தால் அதை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டம்ளரை வச்சு பின்பக்கத்தில் நல்லா அழுத்தி விட்டு மேஷ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம அரிசி மாவு சேர்த்துட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தாங்க நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கடை மாவு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மாவு, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியை வந்து கொஞ்சம் சூடுபடுத்திட்டு வெத வெதப்பாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்ல மாவை அழுத்தம் கொடுத்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது கொழுக்கட்டைக்கு மாவு வந்து தயாராக இருக்குது. நம்ம பூர்ண கொழுக்கட்டைக்கு மாவு எப்படி எடுத்து இந்த மாதிரி உருட்டுவோமோ அதே மாதிரி ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் வந்து எப்படி செஞ்சுருக்கேனோ அதே மாதிரி பூர்ண கொழுக்கட்டைக்கு மாவு வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிற தேங்காய் பூர்ணத்தை உள்ளே வச்சு நம்ம இதை வந்து ரெண்டு பக்கமும் மூடி வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்போ வெளியே வராத அளவுக்கு வந்து ஓரத்தில் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து செஞ்சுக்கோங்க. அப்போ வந்து உள்ளே வச்சு நம்ம பூர்ணம் வந்து கரைஞ்சி வெளியே வராது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம நார்மலாக செய்கிற மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வாழை இலை கட் பண்ணிவிட்டு கையை வந்து நல்லா ஈரப்படுத்திட்டு மாவை வந்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஈரப்படுத்தி தட்டும்போது மாவு வந்து விரிசல் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற தேங்காய் பூர்ணத்தை உள்ளே வச்சு நம்ம இந்த மாதிரி இலையை மூடிக்கலாம். அவ்வளோதான், நல்ல அழுத்தம் கொடுத்து மூடிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெளியே வராமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்பவே நம்ம ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை வந்து நம்ம வாழை இலையோடு சேர்த்து வேக வைக்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். அதோட வாசனையோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சுருக்கிற இலை கொழுக்கட்டையை உள்ளே வச்சு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து சூப்பராக சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாட்டி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம நார்மலாக செஞ்சுருக்கோம்ல, அந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சூப்பராக டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். ஸ்கூல் லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி ஸ்வீட்டை வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். தனியாக சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் வேக வச்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்றாங்கன்னா இந்த மாதிரி இனிப்பாக நீங்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel subscribe பண்ணிவிட்டு பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.